Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 21ஆம் தேதி 2025 புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் குருவாயூரப்பனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாசு வருஷம் வைகாசி மாதம் 7ஆம் நாள் இரவு 10:59 வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று மதியம் 2:57 வரை சதய நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட்டாதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை 5:52 வரை மரண யோகமும் மதியம் 2:57 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ளது. இன்று பூசம் மற்றும் ஆயிலிய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான தின ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீட்டில் சில மாற்றங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருப்பீங்க. அது சம்பந்தமான விஷயங்களுக்கு எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் சில அதிரடி மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. வேறு புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் சேல் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. பெண்களுக்கு இனிமையான நாள், சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். இன்று நீங்கள் மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷபராசி அன்பர்களே, வரவுகள் வரும் நாள்.
எதிர்பாராத வரவு வந்து சேரும். இந்த பணம் இன்னைக்கு வருமானு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அது வந்து சேரும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்கள் அந்த கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், இல்லை புதுசாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பட் ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கார். அதனால் குரு பகவானால் சில நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அது மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள், நல்ல ஒரு நியூஸ் எல்லாம் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மிதுன ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத செலவு வந்து சேரும். அதனால் செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எது தேவையோ அது மட்டும் பண்ணுங்க. வருமானத்துக்கு ஏற்ற செலவு இருந்தால் தான் வாழ்க்கை வந்து வளமாகும். கலைஞர்கள் கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. ஜாபை பொறுத்தவரையில் சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், அது மாதிரி ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெருசுபடுத்தாமல் போகிறது நல்லது. மாணவர்களுக்கு கூடுதல் அக்கறை தேவை படிப்பிலே. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு, கஷ்டங்கள் குறைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கடகராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். தேவையில்லாமல் கோபப்பட்டால், அடிக்கடி கோபப்பட்டால் அந்த கோபத்துக்கு மரியாதை இருக்காது. அது மாதிரி விட்டு கொடுத்து போகிறது சில விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மையை தரும். வாழ்க்கை துணையுடன் மோதல் வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமாக கொண்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி காதலர்களுக்கிடையும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கெல்லாம் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேணும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நண்பர்களால் சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவு வருவதற்கு வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
சிம்மராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். சுறுசுறுப்பாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சில விஷயங்கள்லாம் இழந்த இழுபறி நிலைமை மாறும். குறிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். குரு பகவானால் சில சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆசிரியர்கள், டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக இருப்பவர்கள், ஹெச்ஓடியாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்கள், college, university, school, coaching centre, tuition centre நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கன்னிராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். சனி ராகுவால் உங்களுக்கு சின்ன சின்ன யோகங்கள், அதிர்ஷ்டங்கள்லாம் வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். விசா கிடைக்காம இருந்திருக்கும், இப்போ அந்த விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் ரொம்ப வருஷமாக இருக்கும், ஒரு சொந்தமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். ஆனால் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தி எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குது, குரு சுக்கிரன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கேற்றபடி உங்களுக்கு முடிவு எடுத்துக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கும் வேறு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. துலாம் ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானால் சில யோகங்கள் வந்து சேரும். குறிப்பாக வீடு, பூமி, இடம், நிலம், காணி, மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. மாணவர்களுக்கு கல்வியிலே நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி CA, ICWA, CFA, ACCA இந்த மாதிரி கம்பெனி செக்ரட்டரிஷிப் படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அக்கௌண்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ராகுவாலையும் சனியாலையும் இருந்த சில பிரச்சனைகள் குருவால் குறையும். மாலை நேரத்தின் பின்னர் கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். சாப்பாட்டு விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. டயட்டில் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. ஆபிசிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்டில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். முயற்சி இருந்தால் தான் பலனே வரும். முயற்சி இல்லாமல் எந்த யோகமோ அதிர்ஷ்டமோ வராது. கலைஞர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சக அரசியல்வாதிகளால் சில நெருக்கடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாணவர்களுக்கு நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஃபர்னிச்சர், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி என்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சூரிய பகவானால் சில குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் கராராக இருங்க. நம்பி யார்ட்டையும் ஈஸியாக கொடுத்துறாதீங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஜாப் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் ரெக்ரூட்டராக இருக்கிறவர்கள், ஹெச்ஆரில் இருப்பவர்கள், ஏஜென்சி நடத்துபவர்கள், ட்ரைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிபிஓ, கால் சென்டர், கேபிஓ சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது, சில காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
கும்பம் ராசி அன்பர்களே, ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏதாவது சின்ன மாற்றங்கள் உடலில் தெரிஞ்சாலும் டக்குன்னு நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறது நல்லது. தேவையான டெஸ்ட்டோ டாக்டரோட அட்வைஸையோ ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு அனுகூலமான நாள். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு கடும் உழைப்புக்கு அப்புறம் நீங்கள் டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கும் அதே மாதிரி தான் பலன் இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மீனராசி என்பர்களே, மனக்கவலைகள் கூடும் நாள். தேவையில்லாத விஷயங்களில் இன்வால்வ் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. கடைசி உங்களுக்கு தான் மனக்கவலை வந்து சேரும், மன உளைச்சல் வந்து சேரும். நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்கள் கேட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 தடவை யோசித்து பண்ணுறது நல்லது. தேவையில்லாத சிக்கல்களில் மாட்டிக்காதீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் இருக்கும். பெரியவர்கள் முதியவர்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி நடத்துபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். அரசியல்வாதிகள் பொது வாழ்வில் இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்கெல்லாம் பண விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு நண்பர்களால் சில தொல்லைகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் பிஸ்னஸை பொறுத்தவரையில் சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், பலசர கடை, மளிகை கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. நன்றி, வணக்கம்.